நீதிக்கட்சி அரசைக் காட்டிலும் அதிக துணிச்சலுடன் செயல்பட்டது டாக்டர் சுப்பராயன் அரசு. மற்றவர்கள் ஆதரவுடன்தான் ஆட்சி நடத்த வேண்டும் என்றபோதிலும் சுப்பராயன் சில விஷயங்களில் திடமாகவும் தெளிவாகவும் இருந்தார். சைமன் கமிஷனை சுயராஜ்ஜிய கட்சி எதிர்க்கிறது என்று தெரிந்தும் சைமன் கமிஷனை வரவேற்பதாக அறிவித்தது அவருடைய துணிச்சலுக்கு எடுத்துக்காட்டு. அதை போன்ற துணிச்சலைத்தான் வகுப்புவாரி பிரதிநிதித்துவ விஷயத்திலும் கடைப்பிடித்தார் டாக்டர் சுப்பராயன். வகுப்புவாரி உரிமை என்பது நீதிக்கட்சியின் பிரதான கொள்கை முழக்கம். நீதிக்கட்சி முதன்முறையாக ஆட்சிக்கு வந்தவுடனேயே வகுப்புவாரி ஆணைகள் பிறப்பிக்கப்பட்டன. ஆனால் பிராமண ஆதிக்க சக்திகளால் அந்த ஆணை செயல்படுத்தப்படாமல் முடக்கப்பட்டதாக நீதிக்கட்சி தலைவர்கள் சொன்னார்கள். அதன் பிறகு டாக்டர் சுப்பராயன் தலைமையிலான அமைச்சரவையில் இடம்பெற்ற எஸ். முத்தையா முதலியார் உயிரற்று கிடக்கும் கம்யூனல் ஜி.ஓ. என்கிற வகுப்புவாரி ஆணைக்கு புத்துயிர் கொடுக்க விரும்பினார். 1928 நவம்பரில் புதிய வகுப்புவாரி உரிமை ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி அரசு அலுவலகங்களில் 12 இடங்கள் நிரப்பப்பட வேண்டும் என்றால் அவற்றில் பிராமணர் அல்லாத இந்துக்கள் 5 பேர் இடம்பெற வேண்டும். பிராமணர்கள், இஸ்லாமியர்கள், ஐரோப்பியர்கள், ஆங்கிலோ இந்திய கிறித்தவர்கள் ஆகியோரில் இருந்து தலா 2 பேர் இடம்பெற வேண்டும். தாழ்த்தப்பட்ட வகுப்பில் இருந்து ஒருவர் வந்தே தீர வேண்டும். கம்யூனல் ஜி.ஓ பலத்த எதிர்ப்புகளைச் சந்தித்தது. வகுப்புவாதத்தின் உச்சம் என்று காங்கிரஸ் மற்றும் பிராமண தலைவர்கள் கண்டனம் செய்தனர். ஆனால் ஈ. வே. ராவோ மந்திரி எஸ். முத்தையா முதலியார் வாழ்க! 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 என்று குடி அரசு பத்திரிகையில் தலையங்கம் எழுதி வரவேற்பு கொடுத்தார். நீதிக்கட்சி ஆதரவுடன் நடக்கும் டாக்டர் சுப்பராயனின் ஆட்சியில் மிகப்பெரிய சமூகப் புரட்சியான கம்யூனல் ஜி.ஓ. நிறைவேறியிருக்கும் சமயத்தில் டிசம்பர் 16 1928 அன்று பனகல் அரசர் ராமராய நிங்கார் மரணம் அடைந்தார். கம்யூனல் ஜி.ஓ என்ற வகுப்புவாரி ஆணைக்கு தொடக்கப்புள்ளி ராமராய நிங்கார் ஆட்சிக் காலத்தில்தான் வைக்கப்பட்டது. கட்சிக்கு ஏற்பட்ட திடீர் இழப்பைச் சமாளிக்கும் வகையில் P. T. Rajan, W. P. A. Soundara Pandiya Nadar, நீதிக்கட்சியின் சட்டமன்றக் குழுவின் தலைவர் ஏ. பி. பாத்ரோ உள்ளிட்டோர் செயல்பட்டனர். நீதிக்கட்சியின் செயற்குழு தலைவராக பி. டி. ராஜன் செயல்பட்டார். கட்சி பத்திரிகைகள் வழக்கம்போல இயங்கிக் கொண்டிருந்தன. விரைவில் மாநாடு ஒன்றை கூட்டி நீதிக்கட்சிக்கு முறைப்படி தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனென்றால் கட்சியின் சட்டமன்றக் குழுவின் தலைவரும் நானே, கொர்டாவும் நானே என்ற நிலை சரியானதல்ல என்பது பி. டி. ராஜனின் வாதம். இதனையடுத்து நீதிக்கட்சியின் சட்டமன்ற குழுவின் தலைவராக ஏ. பி. பாத்ரோ தேர்ந்தெடுக்கப்பட்டார். டாக்டர் சுப்பராயன் அமைச்சரவையில் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றத்துக்கு அடிகோலிய சைமன் கமிஷன் இரண்டாவது முறையாக 1929 பிப்ரவரி மாதத்தில் சென்னைக்கு வந்தது. சைமன் கமிஷனை வரவேற்கும் முதலமைச்சர் டாக்டர் சுப்பராயனுக்கு ஆதரவு தரும்போதே சைமன் கமிஷனுக்கும் ஆதரவு தரப்போகிறது நீதிக்கட்சி என்பது தெளிவானது. ஈ. வே. ரா எழுதிய தலையங்கங்கள் ஏற்படுத்திய தாக்கத்தின் காரணமாகவே சைமன் கமிஷனை வரவேற்க தயாரானது நீதிக்கட்சி. 4 செப்டம்பர் 1928 அன்று சைமன் கமிஷனை வரவேற்பதற்காக ஒரு கமிட்டி ஒன்றை உருவாக்கியது நீதிக்கட்சி.
சைமனே திரும்பிப் போ என்ற கோஷத்தை காங்கிரஸ் கட்சி எழுப்பியதோடு, சாலை மறியலுக்கும் கடையடைப்புக்கும் அழைப்பு விடுத்தபோது, சைமனே வருக. வருக என்று வரவேற்பு கொடுத்தது நீதிக்கட்சி. போராட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ்காரர்கள் கைது செய்யப்பட்டனர். சைமன் கமிஷனுக்கு முன்னால் சாட்சியம் அளிக்க சர். ஏ. ராமசாமி முதலியார் மற்றும் சர். ஏ. டி. பன்னீர்செல்வம் இருவரும் சென்றனர். தங்களுடைய சாட்சியங்களை அறிக்கையாக அளித்தனர். அவர்கள் முன்வைத்த விஷயங்களுள் முக்கியமானவை மட்டும் இங்கே. மாகாண சுயாட்சி. இந்தியாவில் இருக்கும் ஒவ்வொரு மாகாணமும் சுயாட்சி அதிகாரத்துடன் சுதந்திரமாக இயங்க வேண்டும். இந்திய அரசுக்கு கட்டுப்பட்டு, ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர்களுடைய தயவை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடாது. அந்த வகையில் சுயாட்சி அதிகாரம் கொண்ட நிர்வாக அவையை ஒவ்வொரு மாகாணத்திலும் உருவாக்க வேண்டும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு அதிக அதிகாரங்கள் இருக்க வேண்டும். நியமனம் செய்யப்படுபவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். ஆகவே நிர்வாக ஆலோசனை அவை, அமைச்சரவை என்ற இரட்டை ஆட்சி முறை அகற்றப்பட வேண்டும். அதற்கு மாற்றாக ஒவ்வொரு மாகாணத்திலும் சிறந்த ஆட்சி முறையை கொண்டுவர வேண்டும். மாகாணங்களுக்கு பூரண பொறுப்பாட்சி தரவேண்டும். ஒற்றை ஆட்சி முறை அமலுக்கு வரவேண்டும். நீதிக்கட்சி தவிர மேலும் சில அமைப்புகளும் இயக்கங்களும் ஜான் சைமனுக்கு முன்னால் சாட்சியம் கொடுத்தனர். காங்கிரஸ் கட்சியும் கொடுத்தது. ஆம். நேரடியாக அல்ல, கொஞ்சம் மறைமுகமாக. இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில் புதிய அரசியல் அமைப்பை உருவாக்கித் தருவதாக அறிவித்தது. அந்த குழுவில் பல கட்சிகளை கொண்ட 29 பேர் இடம்பெற்றனர். குழுவின் தலைவர் மோதிலால் நேரு. உறுப்பினர்களாக தேஜ் பகதூர் சாப்ரு, சுபாஷ் சந்திரபோஸ் உள்ளிட்டோர் இடம்பெற்றனர். அந்த அறிக்கையை காங்கிரஸ் கட்சி சைமன் கமிஷனிடம் தரப்பட்டது. அனைத்தையும் பதிவு செய்து கொண்டு லண்டன் புறப்பட்டார் சைமன்.